விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தற்குறிகள் தமிழக மக்கள் அத்தனை பேருமே பைத்தியக்காரங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க போல. ஏன்னா இவனுங்க போன போக்குல இவனுங்களுடைய விளம்பர வெறிக்கு யாரையுமே விட்டு வைக்கல. இப்ப தந்தை பெரியார் அவர்களையும் விட்டு வைக்கல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தற்குறிகள். ஏற்கனவே கருணாநிதி அவர்களுடைய சேவையை பாராட்டி ஆஸ்திரியா நாட்டுல கருணாநிதிக்கு ஸ்டாம்பு வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி அசிங்கப்பட்டு நின்றார்கள் ஏற்கனவே. ஏன்னா இவனுங்களா காசு கொடுத்து ஸ்டாம்பை வெளியிட்டு யாருனாலும் காசு கொடுத்து ஆஸ்திரியா நாட்டுல ஸ்டாம்பை வெளியிடலாம். அந்த வரிசையில சில மாதங்களுக்கு முன்பு மு க ஸ்டாலின் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகளை பார்த்து ஆப்பிரிக்காவில எங்க ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்காவில இருக்கக்கூடிய தான்சானியா மக்கள் இவரை வாழ்த்தி பாராட்டியதாக ஒரு வீடியோவை இவனுங்களா காசு கொடுத்து ரெடி பண்ணி செட் பண்ணி இவனுங்களா விளம்பரம் தேடிட்டானுங்க. அந்த விஷயமும் வெளியில வந்து இது பெய்டு ப்ரொமோஷன் சொல்லி எல்லாரும் காரி துப்பியும் அப்பையும் அடங்காத இவர்கள் இவர்களுடைய விளம்பர வெறிக்கு இன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களையே இன்றைக்கு பலியாக்கி இருக்காங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போடுறாரு. அதுல என்ன போட்டிருக்காருனாக்க, தந்தை பெரியார் அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு உலகமயமாக்குகிறார் பெரியார் அப்படின்னு போட்டு, ஆதிக்கம்தான் எதிரி என முழங்கி சாதியாலும் பாலினத்தாலும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காக சுழன்று சுழன்று பரப்புரை செய்த தந்தை பெரியார் அவர்கள் உலகம் முழுமைக்குமானவர். உலகம் முழுமைக்குமானவர் தான், மாற்று கருத்து கிடையாது. சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டையொட்டி உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் நாலாம் தேதி அன்று நடைபெறும் கருத்தரங்கில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் உருவப்படத்தினை திறந்து வைத்து தென்னக மயக்கம் தீர்த்த சுயமரியாதை இயக்கம் குறித்த இரு நூல்களையும் பன்னாட்டு அறிஞர் பெருமக்கள் முன்னிலையில் வெளியிடுகிறேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பெரியாரியம் உலகத்தவர் அனைவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதுல வந்து இப்ப ஆக்ஸ்போர்ட் என்ற ஒரு பர்னிச்சரை போட்டு இந்த திமுக கும்பல் உருட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பதிவை போட்டோன்னே அப்படியே திமுக குத்தடிமைக்கெல்லாம் ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்துட்டு இருக்கானுங்க. பெரியார பாத்தீங்கன்னா நாங்க உலக புகழுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஸ்போர்ட்ல கொண்டு போய் நாங்க பெரியாருடைய உருவப்படத்தை திறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்கானுங்க. இது அப்பட்டமான பக்காவான ஸ்கேமு. அந்த ஸ்கேமை தான் நாம இன்னைக்கு ஆதாரத்தோடு போட்டு உடைக்க போகிறோம். முதல்ல இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல வேறு துறைகளை சார்ந்தவர்களுடைய புகைப்படங்களை அங்க திறக்க வைக்க முடியுமா, அல்லது அந்த புகைப்படங்களை அங்க நிறுவ முடியும்னாக்க சத்தியமா முடியாது. இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் என்பது கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்துல படிச்சு பெரியாளான மாணவர்களுடைய புகைப்படங்களை தான் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல வைப்பாங்க. அங்கதான் படத்திறப்புகளை நடத்துவாங்களே தவிர மத்த யாரினுடைய படத்தையும் அதிகாரப்பூர்வமாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல திறக்க முடியாது. அப்புறம் எப்படிங்க இந்த திமுக காரங்க வந்து உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இதுதான் நாங்க வந்து ஸ்கேம்னு சொல்லிட்டு இருக்கோம். முதல்ல இந்த செப்டம்பர் நாலாம் தேதி ஒரு நிகழ்வு நடக்குது இல்ல, அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்க போகக்கூடியவர் இரண்டு பேர். அந்த இரண்டு பேர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஃபைசல் தேவ்ஜி, இவர் வந்து அச்சோடியா இருக்கிறாரு. அவர் எந்த துறைக்கு அச்சோடின்னு நான் சொல்றேன். அடுத்து வந்து ஜிம் மேலின்சன், இவர் வந்து சமஸ்கிருத பேராசிரியராக அந்த கல்லூரியில அந்த பல்கலைக்கழகத்துல இருக்கிறாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த நிகழ்வை வந்து எந்த இடத்துல இவங்க நடத்துறாங்க அப்படின்னாக்க, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு உறுப்பு கல்லூரி சென்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு உறுப்பு கல்லூரி இருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்த கல்லூரி வந்து தொடங்கப்படுகிறது. இந்த கல்லூரியின் ஒரு டிபார்ட்மெண்ட் தான் த ஏசியன் ஸ்டடி சென்டர். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த டிபார்ட்மெண்ட் வந்து தொடங்கப்படுகிறது. அந்த டிபார்ட்மெண்டோட ஹெச்ஓடி தான் பைசல் தேவ்ஜி என்ற நபரு. இப்போ இவர்களுடைய வேலை என்னன்னாக்க, ஆசியா சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை அந்த கல்லூரியில் இந்த டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, த ஏசியன் ஸ்டடி சென்டர், அதுல வந்து இவங்க வந்து காசு கட்டி யாருனாலும் அந்த நிகழ்ச்சியை நடத்தலாம். இன்னைக்கு நாளைக்கே கூட நான் வந்து வெல்லும் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அண்ணன் அவருடைய படத்தை வந்து நான் திறக்க போறேன்னு சொல்லிட்டு நான் அந்த அதே ஆக்ஸ்போர்டு உறுப்பு கல்லூரி இருக்குல்ல, அங்க போயிட்டு நான் சீமானுடைய படத்தை கூட திறந்து வைக்கலாம். நான் வந்து இங்க வெளியில என்ன சொல்லிடலாம், பாத்தீங்களா ஆக்ஸ்போர்ட்லயே சீமானுடைய கொள்கையை நான் கொண்டு போய் சேர்த்துட்டேன், அண்ணன் சீமானுடைய உருவப்படத்தை திறந்துகிட்டேன் அப்படின்னு நானும் வந்து பெருமையா பேசிக்கலாம். இதுக்கு என்னப்பா ஆதாரம்னாக்கா நான் ஆதாரத்தோட போடுறேன் பாருங்க. இதே பைசல் தேவ்ஜி இருக்கிறார்ல, இவர் வந்து ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சிருக்காரு. அது என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா சாவர்கர் சம்பந்தப்பட்டது. சாவர்கர் சம்பந்தப்பட்ட ஒரு புத்தக வெளியீட்டு விழா அதே இடத்துல அதே த ஏசியன் ஸ்டடி சென்டர்ல வெளியிட்டிருக்காங்க. அது என்ன புக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Savarkar and the making of Hindutva அப்படின்ற புக்கை வெளியீட்டு விழாவையும் ஒருங்கிணைச்சது யாருன்னாக்க இதே ஃபைசல் தேவ்ஜி என்ற அந்த ஹெச்ஓடி தான் ஒருங்கிணைச்சாரு. அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் சம்பந்தமாக, அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பங்களாதேஷ் சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் நடந்தது. அது என்னன்னாக்கா Bangladesh and the changing international order அப்படின்னு வந்து ஒரு ஈவெண்ட் நடக்குது. அதை ஒருங்கிணைச்சதும் இந்த ஃபைசல் தேவ்ஜி தான். அதற்கான ஆதாரத்தையும் போடுறேன். அப்போ இந்த ஏசியன் ஸ்டடி சென்டர்ல நாம எந்த நிகழ்ச்சி வேணாலும் காசு கட்டி நடத்திக்கலாம். அதாவது ஆசியா சம்பந்தப்பட்ட ஆசியா கண்டத்தை சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்வை வேண்டுமானாலும் நாம காசு கட்டி நடத்திக்கலாம். அதே மாதிரி வர செப்டம்பர் நாலு இன்னைக்கு மு க ஸ்டாலின் பதிவு போட்டார்ல, நான் தந்தை பெரியார் அவருடைய புகைப்படத்தை ஆக்ஸ்போர்ட்ல திறக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வு வந்து வர செப்டம்பர் நாலாம் தேதி நடக்க போகுது. அந்த நிகழ்வினுடைய தலைப்பு வந்து the self respect movement and its legacies அப்படின்றதுதான் அந்த நிகழ்ச்சியினுடைய தலைப்பு. ஆதாரத்தை நான் போடுறேன் பாருங்க. அந்த நிகழ்ச்சியில என்னென்ன விவாதிக்க போறாங்கனாக்க, ஆண்களை வெறுக்கும் பெண்ணியம், அப்புறம் ஆண்கள் ஆண்களை காதலிப்பது, பெண்கள் பெண்களை காதலிப்பது, பாலின சமத்துவம், அப்புறம் அந்த வானவில் கூட்டம் இருக்குல்ல, வானவில் கூட்டங்களினுடைய உரிமைகள். அதாங்க ஆணும் ஆணும் காதலிக்கிறது, பெண்ணும் பெண்ணும் காதலிக்கிறது, கத்தி சண்டை, கத்திரிக்கோள் சண்டை, இதெல்லாம் பத்தி எல்லாம் விவாதிக்க போறாங்க. அந்த அதுதான் அந்த தலைப்பு இது, அதுதான் அங்க விவாதிக்கப்படக்கூடிய கருப்பொருள். அந்த இடத்துல தந்தை பெரியாரினுடைய பெயர் ஒரு தடவை கூட அங்க மென்ஷன் பண்ணல. ஆனா இவங்க வாண்டடா போய் அந்த இடத்துல அந்த அந்த நிகழ்வுல போயிட்டு இவங்க நான் பெரியார் படத்தை வச்சு மலர் தூவிட்டு வந்துருவாங்க. இதை இவங்க போட்டோ எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கனாக்க, பாத்தீங்களா நாங்கள் தந்தை பெரியார ஆக்ஸ்போர்ட்ல போயிட்டு திறந்து வச்சுட்டோம், நாங்கள் உலகமயமாக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு உருட்டுவாங்க. நான் வைக்கிற ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் ஆதாரத்தோட நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம்னா நீங்க தாராளமா போயிட்டு நீங்க செக் பண்ணிக்கலாம். அப்போ தந்தை பெரியார் அவருடைய உருவப்படத்தை நான் ஆக்ஸ்போர்ட்ல போய் திறந்து வைக்க போறேன்றதே ஒரு மாபெரும் ஸ்கேம், ஒரு மாபெரும் பொய்யே. அப்ப இப்படி ஒரு பொய்யை வைத்துக் கொண்டு எத்தனை நாள்கள் தான் இவர் உருட்டிட்டு இருப்பாங்க. உண்மை சொல்லணும்னா தந்தை பெரியார உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணுமா? ஆமாங்க, கொண்டு போய் சேர்க்கணுங்க, எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாதுங்க. உண்மையாகவே அவரை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும்னா முதல்ல இந்திய அளவுல அவர் கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா?
தந்தை பெரியார் ஆரம்பித்த திராவிட கழகம் இன்னைக்கு என்ன வேலையை பார்த்துட்டு இருக்கு? அது ஒரு மக்கள் இயக்கமா இல்லையா? அது ஒரு சமூக இயக்கமா இல்லையா? அது மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு பதிலாக திமுகவிற்கு முழு நேரமாக முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேலையை தான் இன்றைக்கு திராவிட கழகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை தந்தை பெரியார் அவர்கள் உயிரோடு இருந்தால் இந்த திராவிட கழகத்தினரை செருப்பு கழட்டி விரட்டி விரட்டி அடித்திருப்பார். ஆக இவர்கள் முழு நேர வேலையாக திமுகவுக்கு முட்டு கொடுப்பதுதான் வேலையாக வைத்திருக்கிறார்கள். இவர்கள் தந்தை பெரியார் அவர்களை தமிழ்நாடு முழுக்க கூட கொண்டு போய் சேர்க்கல. அதுதான் உண்மையான நிலை. இன்றைக்கு முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ மயமாக இன்றைக்கு தமிழ்நாடு மாறி வருகிறது. தந்தை பெரியார் அவர்களுடைய செல்வாக்கு குறைந்து வருகிறது என்பது இந்த திராவிட கழகத்தினுடைய இந்த தற்குறிகளுக்கு என்றைக்கு தான் புரிய போகிறதுன்னு தெரியல. நீங்கள் முதல்ல இந்திய அளவுல கொண்டு போய் சேர்த்துட்டீங்களா தந்தை பெரியார? அப்புறமா போய் உலக அளவுல கொண்டு போய் சேருங்கப்பா. முதல்ல இந்திய அளவுல கொண்டு போய் சேருங்க, அப்புறமா நீங்க உலக அளவுல கொண்டு போய் சேர்க்கலாம். இந்திய அளவுல கொண்டு போய் சேர்ப்பதற்கு எத்தனை வேலைகள் நீங்க செஞ்சிருக்கீங்க, என்ன வேலைகள் செஞ்சிருக்கீங்க? முதல்ல தந்தை பெரியார் அவர்கள் எழுதிய நூல்களை நீங்க நாட்டுடைமையாக்குனீங்களா? அவருடைய பேச்சுக்களை நீங்கள் நாட்டுடைமையாக்குனீங்களா? இல்லையே, அரசு உடைமை ஆக்கப்படவில்லையே. இன்றைய வரைக்கும் திராவிட கழகத்தினர் அவங்க வல்லையே வச்சுக்கிட்டு அவங்களே புக் அடிச்சு அவங்களே வித்துக்கிட்டு பணம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் தந்தை பெரியார் அவர்களை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னாக்க அவருடைய நூல்களை, அவருடைய பேச்சுக்களை நீங்கள் பொது உடைமையாக்குங்க, அரசு உடைமையாக்குங்க, எல்லாரும் பயன்படுத்துவதற்கு அனுமதிங்க. அதை விடுத்துட்டு நீங்க ஒரு அறைக்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டு நாங்க அறைக்குள்ளேயே பூட்டி வச்சுக்குவோம், ஆனா பெரியார் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்ப்போம்னா என்ன அது பணி? அது இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆயிடுச்சுல, தந்தை பெரியார் மறைந்து இவ்வளவு ஆண்டு காலம் ஆயிடுச்சு, திராவிடர் கழகம் தோன்றி இவ்வளவு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. நீங்கள் இந்தியா முழுக்கும் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மொழியில இந்த புத்தகங்களை அவருடைய பேச்சுக்களை மொழிபெயர்த்து கொண்டு போய் சேர்த்திருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட்ல போயிட்டு காசு கட்டி பணம் கட்டி இவங்களா உள்ள போய் நான் ஒரு படத்தை ஒரு மூலையில வச்சு திறந்துட்டு அதை போட்டோ எடுத்து தமிழ்நாடுல போட்டு பாத்தீங்களா தந்தை தந்தை பெரியாரை நான் வந்து உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்துன்னு நீங்க பொய்ய புழுவீங்க. அதை நாங்க பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? அப்போ இது முழுக்க முழுக்க ஸ்கேம். அரசே நடத்தக்கூடிய ஒரு முதல்வருக்கு இது அழகு கிடையாது. இதனுடைய பின்னணியை முதல்வர் விசாரிச்சுக்கணுமா இல்லையா? யோ, உண்மையாலுமே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தந்தை பெரியாரை கௌரவிக்குதா, இல்ல நீங்களா பணம் கட்டி செட்டப் பண்றீங்களா அப்படின்னு மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? இதுதான் பொம்மையாச்சே. எது போய் எங்க போய் நின்று போஸ்ட் போஸ்ட் கொடுக்கணும்னாலும் போய் போஸ்ட் கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கும். அந்த வேலையை தான் இன்னைக்கு பாத்துட்டு இருக்கு. அப்போ இது முழுக்க முழுக்க எப்படி கருணாநிதி அவர்களுக்கு ஆஸ்திரியாவில ஸ்டாம்ப் வெளியிட்டாங்கன்னு புழுகுனானுங்களோ, எப்படி மு க ஸ்டாலினை தான்சானியா, ஆப்பிரிக்கா தான்சானியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினர்கள் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு இவங்க காசு கட்டி அந்த விளம்பரத்தை வாங்கி புழுகுனானுங்களோ, அதற்கு நிகராக இன்னைக்கு தந்தை பெரியார் அவர்களை அசிங்கப்படுத்தும் விதமாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் இவருடைய புகைப்படங்களை திறக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொய்ய புழுவிக்கிட்டு இருக்கானுங்க. இத்தகைய பொய்யனுங்களுக்கு தான் நீங்க வாக்களிக்க போறீங்களா? பாத்துங்க, இந்த திராவிட கழகம் இதற்கு முட்டு கொடுத்துட்டு இருக்கு. ஆஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தந்தை பெரியார உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிறார். ஆனா இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய உண்மை நிலை என்ன என்று தெரியாமல் இன்றைக்கு இவர்கள் வந்து பகுத்தறிவு பத்தி பேசிருக்காங்க. அந்த பகுத்தறிவு இருந்தா, அந்த அறிவு இருந்தா இவனுக்கு சிந்திச்சிருந்தாங்கனாக்க இன்றைக்கு அசிங்கப்பட்டு நிற்க தேவையில்ல. நாம ஆதாரத்தோட வெளியிட்டுட்டோம், யாருனாலும் போய் செக் பண்ணீங்க. முழுக்க முழுக்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியார் அவருடைய உருவப்படம் திறப்பு என்பது முழுக்க முழுக்க அந்த நிகழ்வுக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இது காசு கொடுத்து நடத்தக்கூடிய கூட்டம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன கோமாளித்தனங்கள்லாம் இவரு ஃபாரின்ல போய் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு. இதை வெகு மக்கள் அனைவரும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்களை இந்த திராவிட கழகத்தினரை விட, திமுகவினரை விட வேறு யாரும் இழிவுபடுத்தியதே கிடையாது.
இவங்க மலம் கலந்து அடிக்கிறாங்கல்ல, அந்த ஆர் எஸ் எஸ் காரங்க இவங்கெல்லாம் மலமும் சாணியும் கலந்து தந்தை பெரியார் மேல வீசுறாங்கல்ல, அதை விட நாற்றம் பிடித்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திகாவினுடைய வெற்று விளம்பரங்கள். ஆர் எஸ் எஸ் பாஜக காரனை விட அதிக அளவு தந்தை பெரியாரை அசிங்கப்படுத்துவது இந்த திமுகவினரும் திக காரனும் தான். அது வந்து மறுக்கவே முடியாது. இவர்கள் தந்தை பெரியாரை உலக அளவுல நான் கொண்டு போய் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை சுருட்டிக்கிட்டு இருக்கானுங்க, பொய்யான பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இவங்க உண்மையான அர்ப்பணிப்போடு தந்தை பெரியாருக்கு உண்மையாக இவர்கள் செயல்படவே கிடையாது. நன்றி.